நாம் சந்திக்கின்ற ஒரு சில விஷயங்கள் நமக்கு சந்தோஷத்தை தருகின்றது, ஒரு சில விஷயங்கள் கண்ணீரை தருகின்றது, ஒரு சில விஷயங்கள் அமைதியை தருகின்றது, ஒரு சில விஷயங்கள் வெற்றியை தருகின்றது. இப்படி வாழ்க்கைக்கு எது கிடைத்தாலும் அது வாழ்க்கையை அழகு சேர்ப்பதற்காக மட்டும்தான் என்று இப்பொழுது உனக்கு நான் தெரிவிக்கின்றேன். உன்னிடம் இப்பொழுதே பேசியே ஆக வேண்டும் என்று உன்னை தேர்ந்தெடுத்து வந்ததற்கு பல காரணங்கள் உண்டு. ஒவ்வொரு வாழ்க்கை படியும் சோதனை போல தெரிந்தாலும் அந்த படிக்கட்டின் உச்சியில் பழனி ஆண்டவன் புன்னகையோடு காத்திருப்பேன் என்பதை மறந்து விடாதே. உன் வாழ்க்கை பாதையில் குழிகள் இருக்கின்றது, சரிவுகள் இருக்கின்றது. ஆனால் சக்கரம் சுழன்று கொண்டேதானே இருக்கின்றது. ஓட்டுநராக இருப்பவன் இந்த பழனி ஆண்டவன். பிறகு என்ன பயம்? இந்த வாழ்க்கை ஒரு பயண வண்டி. ஓட்டுநராக நான் இருப்பதால் உன்னை கொண்டு சேர்க்க போகின்ற இடத்தை எத்தனை கடினமான குழிகள் வந்தாலும் உன்னை நலமாக தானே கொண்டு போய் சேர்ப்பேன். அந்த தைரியம் உனக்கு ஏன் இல்லை? அந்த நம்பிக்கை உனக்கு ஏன் இல்லை? பயத்தோடு அமர்ந்து கொண்டிருந்தால் எப்படி? முருகன் நான் உன்னை என் சக்தியை கொண்டு உன் வாழ்க்கையை சரியான பாதையில் அழைத்து சென்று உச்சத்தில் கொண்டு இன்பமாக வாழ வைப்பேன். ஒரு சில நேரம் மழையில் நனைவது, சில நேரம் சூரியனில் வாடுவது, ஆனாலும் அதன் மனம் எப்பொழுதுமே இனிமைதானே. அந்த மனம் பக்தியின் மனம் என்றால் பழனி ஆண்டவனுக்காக அர்ப்பணித்து விடு. உன் வாழ்க்கையை சுமையாக இருக்க வேண்டாம், அது பாடமாக தான் இருக்க வேண்டும். சிரமங்கள் உன்னை தளர்த்தக்கூடாது, வலிமைதான் தர வேண்டும். என்னை நீ நம்பினால் வாழ்க்கை என்னும் இருளை மின்னல் போல நான் விரட்டி விடுவேன். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை பயணம் முருகனுடைய அருளால் நிரம்ப பெற்றால் அந்த வாழ்க்கை அழகாக மாறிவிடும். வாழ்க்கையில் சில செய்திகளை உடனடியாக கேட்க வேண்டிய அவசியம் நிச்சயம் வரும். ஏனென்றால் அந்த செய்தி நம் பாதையை மாற்றக்கூடியது, நம் மனதை எழுப்பக்கூடியது, நம் வாழ்வை ஒளிர செய்யக்கூடியது. அந்த அவசர செய்தியை தான் இப்பொழுது நான் உனக்கு தந்தேன். இந்த யாத்திரையில் பல நேரங்களில் தடுமாற வேண்டிய நிலை இருக்கின்றது. பாதையோ இருண்டு விடுகின்றது. ஆனால் அப்பொழுது உன்னை கைவிடாமல் பிடித்து நிறுத்துவது இந்த பழனி ஆண்டவனின் குரல்தானே. எட்டி பிடிக்க முடியாத உயரம் போல இருந்தாலும் ஒவ்வொரு படியாக நான் உன்னை மேலே ஏற்றி கொண்டுதான் இருக்கின்றேன். சோர்ந்து நீ விழாமல் இந்த கந்தனினுடைய கரங்கள் காப்பாற்றும். ஒரு சில இடங்களில் நீ அமைதியாக இரு. சத்தமிட்டு குமுறி கொண்டிருந்தால் வேலை ஆகாது. அமைதியாக இருக்க வேண்டும். மௌனத்தை நீ கடைபிடிக்க வேண்டும். சிந்தித்து செயல்பட வேண்டும். ஆர்ப்பாட்டத்தையும் அதிகாரத்தையும் அன்பு இல்லாமையையும் விட்டுவிட வேண்டும். அன்போடு பேசு. ஆரோக்கியமான வாழ்க்கை பரிசாக கிடைக்கும்.
போலியான அன்பை யாரிடமும் வெளிப்படுத்தாதே. அன்பு என்று ஒன்று இருந்தால் அது உன்னதமானதாக, மகத்துவமானதாக, உண்மையானதாக இருக்க வேண்டும். போலியான அன்புதான் வேதனையை தரும். பழனி ஆண்டவன் ஒன்றை சொல்கின்றேன், ஒருவரை நம்பினால் முழுமையாக நம்பு, இல்லை என்றால் நம்பாதே. அதை மனிதர்களிடத்தில் வைக்காதே. இந்த பின்பற்றுதலை இறைவனிடம் மட்டும் வை. இறைவனை நம்பினால் முழுமையாக நம்பு. அப்பொழுதுதான் பலன் உன் பின்னால் வரும். அரைகுறை மனதோடு வழிபடக்கூடாது. சக்தி இருக்கின்றதா இல்லையா என்கின்ற சந்தேகமோ ஐயமோ எழக்கூடாது. சக்தி பெற்றவன் நான் என்பதை எத்தனை இடங்களில் நான் உனக்கு உணர்த்தி இருக்கின்றேன். அப்படி பாதியிலேயே உன்னை விட்டு விடுவேனா என்ன? கவனம் என் மீது இருக்கட்டும். உன் வாழ்க்கையின் மீது கவனம் தானாக உனக்கு பிறக்கும். உன் மதிக்குள் நுழைந்து உன் பிரச்சனைகளை தீர்க்க வழியை கொடுப்பேன். உன் சிந்தனையில் இறங்கி உன் சித்தத்தை நான் தூய்மையாக்குவேன். உன்னுடைய நல்ல குணத்திற்கு நல்லது நடக்கும்.